வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரிஷபராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் பற்றியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் எப்படி அமைந்திருக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசி என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதனால் தான் அவர்கள் எப்பொழுதுமே சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். இவர்களோட அமைதியான சுவாபம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவையும் அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தையும் ஏற்படுத்தி உங்களை எப்பொழுதுமே அவர்களை சுற்றி இருக்க செய்யும் என்றும் சொல்லலாம். காரர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றபடி அமைதியாகவும் திட்டமிட்டு அணுகுமுறைகளை மேற்கொள்வதிலும் வல்லவர்கள் ஆவார்கள். அதே போல அவர்களுடைய பகுத்தறிவு செயல்பாடும் மனப்போக்கு சூழ்நிலைகளை பகுத்தாய்ந்து திறமைகளை வழிநடத்த வைக்கிறது என்றும் சொல்லலாம். போல ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஆலோசனையை வழங்கும்போது கூட்டத்தில் உள்ள அனைவர் பார்வையும் அவர்களின் மீதே இருக்கும் வகையில் அவர்கள் அழுத்தமில்லாமல் சிறந்த முடிவுகளை எடுப்பார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல அவர்களுடைய நடைமுறை அறிவு அவர்களுக்கு நிதியை திறன்பட கையாளும், அதனுடன் குடும்பத்தை பாதுகாக்கவும் உதவும். ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் உதவி கேட்க மாட்டார்கள். அவர்களின் சுதந்திர உணர்வு அவர்களின் தீர்மானங்களை உறுதியாக்குகிறது என்றும் சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களின் அதிபதி காதல் காரகனான சுக்கிரன் ஆவார். இதனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் நேசிப்பவர்கள் மீது அளவில்லாத அன்பை காட்டுவார்களாம். தங்கள் குடும்பத்தை நேசிப்பவர்களும் பாதுகாப்பானவர்களுமாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கு நிலையான ஒரு வாழ்க்கை தருபவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆவார்கள். அதே போல குடும்பத்தை வெகுவாக நேசிப்பார்களாம். ராசிக்காரர்கள் நல்ல சுவையான உணவை விரும்பக்கூடியவர்கள் ஆவார்கள். காரர்கள் தங்களுடைய தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, பகுத்தறிவு சிந்தனை ஆகியவற்றை தங்களது பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பார்களாம். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அமைதியான வாழ்க்கையை வாழ சொல்லிக் கொடுப்பது மட்டும் அல்லாமல் எல்லோரிடமும் மரியாதையாக நடந்து கொள்ளவும் கற்றுத் தருவார்கள் என்றும் சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் உங்களை வசப்படுத்தி கொள்வதென்பது சற்று கடினமான விஷயமாக இருந்தாலும் கூட ஒரு முறை அவர்கள் உங்கள் வசமாகிவிட்டால் இத்தனை நாட்கள் அவர்களிடம் நாம் எப்படி வாழ்ந்தோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் மீது அன்பை பொழிவார்களாம். கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கமாகும். அதே போல கிரகங்களின் மாற்றம் 12 ராசிகளிலும் தான் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். இந்த ராசி மாற்றம் கிரகணங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சிலருக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தலாம் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது.
கடந்த 6 முதல் ஓராண்டாக எந்த விஷயத்திற்கு கஷ்டப்பட்டார்களோ, பாதிப்புகள் ஏற்பட்டதோ அவை எல்லாம் மாறும் நிலை ஏற்படக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்கக்கூடிய நேரமாகவும், அதே போல இவர்களுக்கு தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், நிர்வாகம் போன்ற அமைப்புகளில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் அருமையாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். செய்யும் வேலையை திருப்திகரமாக செய்யக்கூடியவர்கள். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள், அம்மா உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மாநில வெளிநாடு பயணம் அல்லது தூர பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அமையக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த பயணங்களால் யோகங்கள் வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. புத்தி ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் திருமண யோகம், புத்திர பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆவதால் யார் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்பதில் தெளிவாக முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுடைய வயதிற்கு ஏற்ப நல்ல பலன்களை தரக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். வியாபாரம், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல சட்ட போராட்டங்களில் இருப்பவர்களுக்கு வெற்றி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மன கட்டுப்பாடு உண்டாகும். அவர்கள் எந்த இடத்தில் இழப்புகளை சந்தித்தீர்களோ அவை அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். திறமை, பேச்சு, எழுத்து திறமை கொண்டவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல முட்டுக்கட்டைகள் விலகும் நல்ல நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு வருகின்ற காலகட்டம் ஏற்றம் மற்றும் வளர்ச்சி மிக்க காலகட்டமாகவும் அமைந்திருக்கும். நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உண்டாகக்கூடிய நேரமாகும். அதே போல சமூக காரியங்கள் தலையிட்டு திறன்பட பணியாற்றி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளில் உதவிகளை பெற்று வீடு மற்றும் மனைகளை வசதிக்கேற்ப மாறுதல் செய்யக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல திருமணம் ஆனவர்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அதே போல இந்த நேரம் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கி காணப்படும். பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்வதன் மூலம் அதிக லாபம் பெறக்கூடிய நேரமாகும். அதே போல மின்சாரம், கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளவர்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்கள் அடைவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய நேரமாகும்.
சீரான வாய்ப்புகள் வந்தாலும் கூட அவ்வப்போது குழப்பமான மனநிலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே முன்னெச்சரிக்கையுடனும் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே முக்கியமாகும். அதே போல குழந்தைகளின் கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல கலைத்துறையினர் தங்கள் திறமைகளை நன்கு பயன்படுத்தி புகழ் பெறுவதுடன் பொருளாதார வகையிலும் நிறைந்த முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றக்கூடிய நேரமாகும். ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் இது அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. 2, 3, 4 பாதங்களில் இருப்பவர்கள் பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடையக்கூடியவர்கள். அதே போல எதிர்பார்ப்புகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் பணவரத்து கைகூடி வரக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல தடை நீங்கி காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்து முடியக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவார்கள். நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையேயான கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருந்தாலும் சுமூகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல குடும்ப விஷயங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. உறவுகளுடன் பேசும் பொழுது கவனமாக பேசுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல வாகனங்களில் செல்லும் பொழுது பயணங்களில் போகும்போது கவனமாக இருப்பது ரொம்பவே முக்கியமாகும். பாதம் 1, 2 இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தங்களுக்கு கீழ் இருப்பவர்களால் லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அதே போல பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டக்கூடியவர்கள் ஆவார்கள். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே குடும்ப உறவினர்களிடம் பேசும்பொழுது கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல இவர்கள் தங்கள் பிள்ளைகளை சிறு வயதிலேயே சுதந்திரமாக இருக்க கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள். தங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் எல்லை இல்லாமல் நேசிக்கக்கூடியவர் அவர்கள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையும் அமைதியையும் காதலையும் தந்து உணவின் மீது அதிக ஆர்வத்தை தூண்டுபவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு அடிக்கடி நல்ல சுவையான உணவை அவர்களுக்கு பரிமாறினால் உங்கள் மீதான அன்பு இரட்டிப்பாகும் என்றும் சொல்லலாம். கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி பெருமாளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றும் கூறலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.